desiccated coconut, அதாவது தேங்காய் பவுடர் இல்லைன்னா தேங்காய் தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முழு தேங்காய் எடுத்து அதை உடச்சி தண்ணியெல்லாம் எடுத்துருங்க. இதை ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டோம்னா அந்த ஈரப்பதம் போய் நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ நம்ம அரைக்கிறப்ப அதுலேருந்து பால் எதுவும் வராது. இப்போது இதை இந்த ஃப்ளஷ், அதாவது தேங்காய் மட்டும் நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடில் எடுத்துக்கோங்க. ஒன்று நைஃப் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஹெவியான டூல் வச்சு உடச்சிட்டு தேங்காய் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். எப்படி விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம desiccated coconut எப்பயுமே நல்லா பியோர் ஒயிட் கலரில் தான் இருக்கணும். ஸோ எந்த வித அழுக்குமே இருக்கக்கூடாது, தோல் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிடணும். கத்தி வச்சு இப்படி கட் பண்ணோம்னாலே தோல் தனியாக வந்துடும். இதை எடுத்தோம்னா கெட்டு போகாமையும் இருக்கும். அழுக்கு எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக பியூராக இருந்ததுன்னா அதோட ஷெல்ஃப் லைஃப், அதாவது வெளியவே வச்சாலும் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணவே கூடாது. அப்போ தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி எக்ஸாக்டாக desiccated coconut கிடைக்கும். இப்போது ஸ்கின்னெல்லாம் எடுத்ததுக்கப்புறமும் நம்ம இந்த தேங்காயில் அங்கங்கே அந்த அழுக்கு இல்லை நம்ம கட் பண்ண அந்த தோல் வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும். அதை நம்ம கழுவி சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த தேங்காயை அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. லைட்டாக தேய்ச்சாலே ஒட்டி இருக்கிற அழுக்கு தோல் எல்லாமே போயிடும். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு தண்ணியெல்லாம் உதறிட்டு இன்னொரு பவுலுக்கு இதை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இவ்வளோ ஸ்டெப்ஸ் பண்ணுறனால தான் desiccated coconut நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்ட் ஒயிட் கலரில் கிடைக்கும். இப்போ ஒரு துணியில் நம்ம இந்த தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இதை அழுத்தி அழுத்தி இந்த ஈரத்தெல்லாம் எடுத்துடலாம். இருந்தாலுமே அப்படியே பரவலும் வச்சு காற்றுல கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. இதில் எந்த வித தண்ணியும் இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துட்டு கேப் விட்டு விட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கணும். ஒரே இதாக பண்ணாமல் பல்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரீஸ் பண்ணனால பால் எதுவுமே வரல பாருங்கள். இப்போது இது ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேனில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மினிமம் ஃப்ளேம், அதாவது லோ ஹீட்டில் வைக்கணும். சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். த்ரூ அவுட் the process ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணவே கூடாது. அப்போ தான் நமக்கு கலர் மாறாது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஒன்றோட ஒன்று ஒட்டுது. லைட்டாக அமுத்துனோம்னா பால் கொஞ்சமாக இருக்குது. இந்த பால் எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணணும். சைடில் இருக்கிற தேங்காயெல்லாம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு வதக்கிக்கிட்டே இருங்க. ஈரப்பதமே இல்லாமல் நம்ம வதக்கணும். இந்த ஸ்டேஜில் பால் எதுவும் வரல, ஆனாலுமே ஒட்டுது. மறுபடியும் வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ அந்தளவுக்கு எதுவும் ஒட்டலை, இருந்தாலுமே நமக்கு நல்லா ட்ரை ஆகணும். ஆனாலும் மினிமம் ஃப்ளேம், அதாவது சிம்லேயே வச்சு பண்ணுங்க. நம்ம எந்த அளவுக்கு ட்ரை ஆக்குறோமோ அந்த அளவுக்கு வெளியே வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா ட்ரையாக கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுனாலே போதும். இது நம்ம நல்லா எடுத்துட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறி நம்மளோட desiccated coconut ரெடி ஆயிடுச்சு. இது எந்த வித ரெசிபீஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கினது மாதிரியே இருக்கும்.
Coconut bun, coconut macaron, coconut cookies அந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நாலுலேருந்து ஆறு மாதத்துக்கு இதை வச்சு யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம desiccated coconut ரெடி.